வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் அகத்திக்கீரை சூப்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கட்டு அகத்திக்கீரையை ஒன்று ஒன்றா தனித்தனியாக ஆஞ்சி எடுத்துடலாம். இதே மாதிரி தனியாக எல்லாத்தையுமே உருகி எடுத்து வச்சிடலாம். தேவையான பொருட்கள்: தேங்காய் பால், பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிள்ளை, தக்காளி, வெங்காயம். ஸ்டவ் ஆன் பண்ணி வானலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சோன்னே 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஈக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 4-5 பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கு பின்னால் அது கூட 1/4 கப் சின்ன வெங்காயத்தை நல்லா ஒன்று ரெண்டாக கட் பண்ணி அது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பின்னால் அது கூட ஒரு தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கு பின்னால் அது கூட நம்ம அரிசி களைஞ்சி வச்சுருக்க தண்ணியை தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா பாயில் ஆனதுக்கு பின்னால் நம்ம உருகி வச்சுருக்க அகத்திக்கீரையை அதுக்குள்ளே சேர்த்துட்டு இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சா இப்போ கீரை எல்லாமே சேர்ந்து நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அது கூட அரை மூடி தேங்காவை நல்லா பால் எடுத்து வச்சுருக்கோம். அது கூட சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா ஊற்றிட்டு அதை கூட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம தேங்காய் பால் ஊற்றி 2 நிமிஷத்துலேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இல்லாட்டினா தெரிஞ்ச மாதிரி வந்துடும். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான அகத்திக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் White Rose Journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
வரட்டா.